விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
மூங்கில் அரிசி, மூங்கில் அரிசி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. பட் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? மூங்கில் அரிசி, மூங்கில் அரிசியெல்லாம் இன்றைக்கி ஒரு கிலோ தொண்ணூறுரூபா, நூறுரூபா. அந்த மூங்கில் அரிசி இருக்குது, கவுனி அரிசி இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது, கைக்குத்தல் அரிசி இருக்குது, சிகப்பு அரிசி இருக்குது. இதெல்லாமே வந்து நான் ரெகுலராக சாப்பிட்ற அரிசி. இன்றைக்கி அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நேற்றும் அதுதான், எப்பயுமே இதுதான் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த பொருள்களுக்கு விலை வந்து இன்றைக்கி நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா ஆயிடுச்சு. ஏன்னா யாருமே இது ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறது கிடையாது. மில்லட்ஸ் அதே மாதிரி தான். பல இந்த சிறுதானிய பயிர்கள், அது பேர் சிறுதானியம்னு பேர் வச்சுருக்கோம். அது சிறுதானியம்னு பேரே கூடாது, அதுதான் பெருதானியம். அரிசியெல்லாம் தான் சிறுதானியம். இந்த பொருள்களுக்கு நிறைய மதிப்புகள், அதாவது வாய்ப்புகள், விற்பனை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை செய்யணும். அதே மாதிரி பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, red gram, black gram, pulses எல்லாமே எந்த நீங்கள் பயிர் செய்தாலும் சரி, அதில் ஊடு பயிராகவோ அல்லது வரப்பு உரமாவோ போட்டு அதிலிருந்து ஒரு வருமானத்தை எடுக்கலாம். அது ஆர்கானிக்காக நீங்கள் பேக் பண்ணி தரலாம். இந்த விர்ஜின் கோகோனட் ஆயில் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு ஒரு கண்டெய்னர்.
இந்த மாதிரி வந்து விவசாயத்தை, ஏன்னா இந்த நேனோ டெக்னாலஜி, என்பிகே இதெல்லாம் நான் ஈஸியாக சொல்லிடுவேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த ஒரு தகவல், இந்த ஒரு இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு நினச்சது. இந்த இந்த விர்ஜின் கோகோனட் ஆயில், அப்புறம் வந்து இந்த இது எடுத்துகிட்டு வந்துருங்க, சிக்கிம் க்ரீன் டீ, அப்புறம் அந்தந்த மாநிலங்களில் விளையிற விளைபொருட்கள். இப்போ தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. சிக்கிமில் பார்த்தீங்கன்னா ஹாட்டஸ்ட் சில்லிஸ் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக மஞ்சள்லாம் தமிழ்நாட்டினுடைய வாசனை பொருள். கேரளா எடுத்துக்கிட்டோன்னா ஏலக்காய், அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்போம். வெளிமா வெளிநாட்டு வெளிநாட்டில் இருக்கவங்க வாசனை உணவுப் பொருட்களுக்காகவே இந்தியாவை படையெடுத்த வரலாறுலாம் இருக்குது. அவங்க வந்து பொண்ணு, தங்கம், வைரம் கூட கொடுக்க ரெடி. அவங்களுக்கு வந்து பெப்பர், இந்த குறுமிளகு. இப்போ என்னுடைய உணவில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகு நான் சாப்பிடுவேன். பச்சை மிளகு வந்து தண்ணியில் ஊற வச்சு உப்பு மட்டும் போட்டு ஊற வச்சுட்டோன்னா அப்புறம் ஒரு, நான் போன ட்ரைனிங்கில் சொல்லியிருந்தேன், அது விர்ஜின் ஆயில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. அதை உங்ககிட்ட நான் காட்டுறோம். விர்ஜின் தேங்காய் எண்ணெய் இப்போ எங்களுடைய விவசாயிகள்கிட்ட இருந்து தேங்காய் வாங்கி ஆர்கானிக்கில் பண்ணி அதிலிருந்து எடுத்து எங்களுடைய, அதெல்லாம் நான் கான்ஃபிடென்ஷியலாக தான் வச்சுருப்போம். அந்த அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுடைய விவசாயிகளிலேயே உற்பத்தி பண்ண சொல்லி ஒரு விவசாயியை தொழில் முனைவோராக மாற்றி அவருக்கு அவருக்கு அவரோட டைப் ஒரு நிறுவனமும் ஒரு விவசாயியும் இப்போ சேர்ந்து அதை செய்கிறோம். இதற்கு தேவையான மூலப்பொருள் தேங்காய்களை நாங்கள் வாங்கிக்கிறோம். வாங்கி என் அந்த விவசாயியை நான் டெவலப் பண்ணியிருக்கிறேன், அவர்கிட்ட அதை கொடுக்குறோம். அவரும் நாங்களும் சேர்ந்து அதை தயார் பண்ணி இப்போ விற்றுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நீங்கள் எது வேணுமாலும் நீங்கள் தயார், அது உட்காந்து பேசணும். நம்ம வந்து பேச நான் சொல்லுவேன், இது மாதிரி இந்தந்த பொருள் வாண்டட் இருக்குது, இது அரை லிட்டரு ஒரு லிட்டர். இன்றைக்கி மார்க்கெட்டில் விர்ஜின் தேங்காய் எண்ணெயினுடைய தென்னை விவசாயிகள் இங்கே அதிகமான பேர் இருக்கீங்களா? இல்லை இருக்கீங்க சார், thanks. So உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி மார்க்கெட்டில் உலக அளவில் இந்த விர்ஜின் தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், இதனுடைய குணநலன் இருக்கக்கூடிய எண்ணெய் உலக அளவில் எங்கேயுமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா சிக்கிம்லேருந்து க்ரீன் டீ. இதெல்லாமே நீங்கள் வந்து இது நாங்கள் இங்கே விற்கிறதுக்கு எங்களுக்கு இது அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை வாங்கிட்டு போய் இதை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட பிறகு, ஏன்னா வெறும் வயிற்றுல அது க்ரீன் டீ சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் அதை சாப்பிட்டாங்கன்னா ஒரு சிலருக்கு அல்சர் வந்துடும். ஸோ சாப்பிட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த green tea, Sikkim organic green tea natural, இதை கொடு இதை சாப்பிட்டோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. இதன் மற்ற டீ காஃபிக்கு பதில் இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை நீங்கள் வாங்கி ஒரு பாக்கெட்டாவது வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி இந்த தேங்காய் எண்ணெய் காஸ்மெட்டிக்ஸு, உணவுப் பொருள், medicinal value, Alzheimer disease, cancer, heart failure, diabetes, ulcer. Virgin தேங்காய் எண்ணெய் வந்து காலையில் ஒரு ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா அல்சர் இருக்காது, வராது.
சார் ஒரு லிட்டர் வந்து மார்க்கெட்டில் விற்கிற ரேட்டு ஒரு எழுநூறுபாலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிது சார். ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்கிது.
ஆலிவ் ஆயில் ரேட் சொல்கிறீங்களா சார்?
நான் சொல்ல, மார்க்கெட்டில் இருக்குது, அதுக்கு தேவைப்படுது அவ்வளோ. ஏன்னா
நான் பெங்களூரில் நான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், என்னோட பெங்களூரில் மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் இருக்குது.
நீங்களே சொல்லுங்கள். ஓகே.
பதினாலு எண்ணெய் வச்சுருக்கோம்.
ஓ சரி,
எல்லாம் தமிழ்நாடு நம்ம சொந்த ஊரில் தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆமாம், சொந்த ஊரில் நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்கிறோம்.
எவ்வளோ ஒரு லிட்டர் நீங்கள் விற்கிறீங்க? நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்க. நாங்கள் வந்து எழுநூற்றம்பது ரூபா, எவ்வளோ? எட்நூறு, எழுநூறுவாயா? செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டிக்கு தான் நம்ம பண்ணுறோம். பட் தௌசண்ட் ருபீஸ் எல்லாம் ஈஸியாக விற்றுரும், வாங்கிடுவாங்க. அது இப்போ அவங்களுக்கு விஷயம் இல்லை. இப்போ காஸ்ட் இப்போ மக்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை சார், அது இல்லை இப்போ பிரச்சனை. யார் சரியான பொருளை அவங்க இடத்த கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதுதான் இப்போ பிரச்சனை சார். கரெக்டாக
இல்லை, அதான் சார் கரெக்ட்.
அப்போ நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம் உங்கள் ப்ரொஃபைல், எனக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் லைவாக இருக்கீங்க. அது மாதிரி பதினாலு எண்ணெய்னா இதோட சேர்த்து என்னென்ன செய்கிறீங்க?
சார், தே தேங்காய் எண்ணெயிலே ஆறு எண்ணெய் இருக்குங்க.
ம் ஆ தேங்காய் எண்ணெயில் ஆறு செக்கில் எடுத்தது, விர்ஜின் ஆயில், அந்த மாதிரி.
தேங்காய் எண்ணெயிலே ஆறு ஆறு எண்ணெய் இருக்குது. வெர்ஜின் ஆயில் இதில் மூலிகை போட்டு
ஆ ஓ என்ரிச் பண்ணி வேல்யூ ஆட் பண்ணி.
என்ரிச் பண்ணி நாலாயிரம் ரூபாய் ஒரு லிட்டர் எண்ணெய்.
ஓ
கொஞ்சம்
அது மோஸ்ட்லி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஃபைன் ஃபைன்.
கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் எல்லாருக்கும்.
தேங்காய் எண்ணெயில் பேசிக்காக ஊர்லேருந்து மரச்செக்கு எண்ணெய் அந்த மாதிரி எடுத்து வந்து ரீஃபைண்ட் ஆயில் இருந்து கேட்குறாங்க. யார் என்ன கேட்குறாங்களோ, பல்காக கேட்குறாங்களோ அதை நம்ம நம்ம நம்மக்கிட்ட தயாரிக்கிறது ஒன்று இருந்தால் கேட்குறவங்க வந்து ஒரு பத்து வேறு வேறு கேட்குறாங்க. அது யார் தயாரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்றோம். நாங்கள் தயாரிக்கிறது ரெண்டே ரெண்டு எண்ணெய் தான். மரச்செக்கு எண்ணெய், அப்புறம் மூலிகை போட்ட ஒரிஜின் கோகோனட் ஆயில். இது ரெண்டு தான் நான் எங்களோட சொந்த தயாரிப்பு. மீதி இருக்க பதினாலும் வேறு ஃபேக்ட்ரியோ வேறு விவசாயிங்கிட்ட இருந்தோ யார் தயாரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருவோம். அதில் எங்களுக்கு பல மடங்கு லாபம் வரும்.
அதில் பேர் சொல்லுங்க.
என்ன என்ன ப்ராடக்ட் லைன்ல வந்து கேட்குறேன் சார்.
ப்ராடக்ட் பேர் என்ன கேட்குறாங்க, அவங்க ப்ராடக்ட் பேர்.
சார் அது ஃபுல் டீட்டெயில் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், இப்போ அது டைம் இல்லை.
நான் அவர்கிட்ட சார்கிட்ட கொடுக்குறேன், அவங்க உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கு அட்ரஸ் பண்ணிக்கலாம்.
அது பண்ணிக்கலாம் sir.
Thank you.
Ah thank you sir, thanks. அதுக்கு தான் சார் இப்போ இந்த கூட்டம். இப்போ நீங்கள் சாருடைய கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கலாம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் எங்களுடைய நோக்கம். எல்லாரும் வளரணும், அவ்வளோதான். இல்லை ஃபார்மர்ஸ் அதை காட்டிட்டேன், அது முடிஞ்சிருச்சு. இல்லை back sir.
இல்ல what is the essence?
Ah essence, yeah yeah five okay. அதாவது என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இதுதான். இப்போ வந்து இதுக்கு தான் அந்த விர்ஜின் இதெல்லாம் காட்டினேன். Is doing, அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஃபார்மிங் குரூப்பை உருவாக்கிட்டாரு. அது ஃபார்வர்ட் பண்ணுங்க அந்த வீடியோ, மெதுவாக ஆடியோ கம்மி பண்ணிடுங்க, ஃபுல்லாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஊரில் அவர் ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைந்து, சிறு விவசாயிகள் குறு விவசாயிகள் எல்லாருமே ஒருங்கிணைந்து அவர்கள்கிட்ட அந்த பொருளெல்லாம் உற்பத்தி பண்ண சொல்லி அதை வாங்கி இவர் மார்க்கெட்டிங் பண்ணிடுறாரு. அப்போ என்ன பண்றாரு, ஒரு விவசாயி தான் இவர், அவர் மட்டுமே விவசாயம் செய்து அவருடைய பொருளை கொண்டு போய் விற்கல, அவரும் விவசாயம் செய்யறாரு, மற்றவர்கள்ட்டையும் விவசாயம் சொல்லி கொடுத்து அவர்களுக்கு தேவையான விதைகள் உரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதை வாங்கி இவர் மார்க்கெட் பண்ணிடுறாரு. ஒரு பக்கம் இப்போ அவருடைய டர்ன் ஓவர்லாம் பாருங்க, ஒரு விவசாயினுடைய ஒரு விவசாயினுடைய டர்ன் ஓவர்
ரெண்டாயிரத்து பதினாலு.
ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலு புள்ளி நாலு கோடி வருஷத்துக்கு ஒரு விவசாயியினுடைய ஒரு தொழில் பேலன்ஸ் ஷீட். ஓகே, இந்த மாதிரி அவர் செய்கிறாரு. அதோட என்ன செய்கிறாரு, நான் நான் சொல்கிறது அதுதான். இதை நான் எடுத்துகிட்டு வந்த வீடியோ, இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஈகோ டூரிசம் நான் ஒவ்வொரு பயிற்சியிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை தான் அவர் பண்ணிட்டார். அங்கே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் நீங்கள் வந்து லோக்கல் பீப்புள் ஆர்கனைஸ் பண்ணி சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு ஒரு சுற்றுலா உருவாக்குங்க, அது வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும். இன்றைக்கு எப்படி மொபைல் எல்லார்கிட்டையுமே இருக்குதோ, தொழில்நுட்பம் இருந்தால் எல்லார்கிட்டையும் இருக்கோ, உங்கள் லேண்டு இப்படி தான் இருக்குது, எங்கேயோ இருக்குது, இங்கே ஒரு சிலர் என்கிட்ட கேட்டாங்க, சார் அது அது மலைப்பகுதிகள் தானே அதை பண்ண முடியும், அப்போ தானே சில்லாக இருக்கும். அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்ம எதை வேணுமாலும் நம்ம நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியும். அந்த ஈகோ டூரிசம் அப்படிங்கிறது எனக்கு வந்து நிறைய அதில் நான் அதே மாதிரி இந்த எப்படி இந்த விவசாயத்தில் நான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து ஒரு பத்து வருடங்களாக நான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன், அப்டேட் ஆகிட்டே இருக்கிறேன். பல நாடுகள் போய் பார்த்து, பல மாநிலங்களுக்கு போய் பார்த்துட்டு நான் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன். அதுக்கு யாராவது வ-, வந்தார்கள் என்றாலும் நான் அதற்கு ஆலோசனை தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன். இந்த ஈகோ டூரிசம் அப்படிங்கிறது இந்தியாவில் இன்னும் பிரபலமாகவில்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படி போகிறாங்க. ஆ, அப்படியே வச்சு, ஆ, போட்டிருக்கு பாருங்க, national tourism award honourable president of India கிட்ட ரெண்டு தடவை வாங்கியிருக்காரு. Five international tourism award initiated sixteenth May as the World Agri Tourism Day, supported by U N W T, W T O, World Trade, World Trade Organization U N வாங்கியிருக்காரு. ஸோ இது அக்ரியுமே வேளாண்மையும் சுற்றுலாவையும் இணைத்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க. உங்கள் இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி உங்களுதெல்லாம். நான் அந்த இதில் வால்பாறையில் I use to stay Brooke Brooke பாண்டனுடைய எஸ்டேட்டில் ஸ்டே பண்ணுவேன். அந்த பங்களாவில் விரும்புகிறாங்க. அங்கேயே சமைச்சிட்டு ten thousand rupees they are charging per day, இப்போ ஹால்ட்டு, ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே. But we are ready to pay. எனக்கு புரிஞ்சிருக்கு. அ-, அதை என்-, அதை போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்குனே போகிறோம். அஸ்ஸாமில், அஸ்ஸாமில் போய் பார்த்தோம், இப்போ தாய்லாந்து போயிட்டு வந்தோம். எல்லாம் எங்கே போனாலும் விவசாய அந்த நான் போய் அந்த ஸ்டார் ஹோட்டலில் தங்குறதில்ல, அது சலிச்சு போச்சு. அதனால் என்ன பண்ணுறோன்னா போய் ஒரு வில்லேஜில் அந்த, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் காரில் போனாலும் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி போய் அந்த அங்கே இருக்கிற கிராமங்களில் மூங்கில் வீடுகள், மட் ஹவுஸ், இன்றைக்கி வந்து மண் குடிசையில் திருவண்ணாமலையில் தன்னல், அதை எழுதுங்க, அந்த டிஹெச்ஏஎன்என்இஎல் பெருசாக எழுது, தன்னல் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு திருவண்ணாமலையில் இருக்குது. அவங்க வந்து மண் குடிசைகளை கட்டி தந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு மூணு வீடுக்கு மேலே அவங்க ப்ராஜெக்ட் எடுக்க மாட்டாங்க.
மூணு வீடுங்க சார்.
மூணே வீடு தான் ஒரு வருஷத்துக்கு அவங்களால மூணு, ஏன்னா லேபரர்ஸ், வேலை கூலி ஆட்கள், பெரிய நிறுவனம்லாம் இல்லை. ஆ, ரெண்டு ரெண்டு எண் மேலே ஒரு எண்ணு போட்டுருங்க, ரெண்டு எண்.
என்ன
ஆ, தன்னல். ஓகே, தன்னல் ஃபவுண்டேஷன் ஏஎல் திருவண்ணாமலை. நீங்கள் கூகுளில் வந்தாலே வரும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.